லலாட ஆட பச்சரிஜி பல்லாரே பம்பரத்து نا வாடே மச்சான் இந்தன நீ யாடு பல்லிமனம் போரா ஆதியாயா இவன் கிட்ட கேட்கே சினிமா மேடை பாடிக்கிட்டு வரான் கெட்ட மூதேவி கெட்ட நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான் பரதேசி பாய நோ மண்டிய நிருத்

இதுக்கு உடனடியா ஒரு முடிவு கட்டினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு வணக்கம் சார் எப்ப சார் வந்தீங்க நான் வரல நீ தான் எதிரில் வர்ற ஏண்டா பரீட்சை அதுவுமா சைக்கிள் போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே நாளைக்கு என்ன பரிசு தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரிசு சார் தான் கணக்கு பரீட்சை நாளைக்கு பூகோளம் தெரியுதுல அப்புறம் எடுத்து கேட்கணும்

ஓட்ட தெரியாதவே ஒரு ஆம்பளையானு கேட்டு சிரித்தாங்க சார் அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தை ஓட்டி காட்டுறேன் சார் இருந்தாலும் மூணு வருஷங்களை அதிகம் சார் இந்த மூணு உங்களுக்கு அந்த டீச்சர் முன்னால ரெண்டு விட்டு விட்டு ஆக்கல நான் உங்களுக்கு இல்ல நீங்க எனக்கு சார் இது மேல உட்காருங்க சார் நல்லா இது இருக்குதே சார் மேல சார் ஆ ஒக்காடீங்களா இப்ப வடல காலை வைங்க சார் இந்த காலை மேல வெற்றணும் வெச்சறீங்களா வை வை இமேவ மாட்டேங்குது ட ட ட கை விடுங்க சார் ஏன் ஊசில போட்டு வாங்குறீங்க கைய மேல வைங்க சார் வைங்க சார் என்ன கேக்காம கீழ இருக்க தொடவே கூடாது கேக்காம காலை வைங்க வைங்க

பார்க்கிறான் இந்த பக்கம் பாக்குறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

அரிசி வந்து சாதம் ஆயிடும் சுத்தமா சத்தமே வராது சார் அப்ப நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு வணக்கம் போடணும் அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும் சரியா இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன் இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு தெரியாதுன்னு மட்டும் சொல்லு வணக்கம் சார் வணக்கம் சார் இவர் தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன் வணக்கம் கிளாஸ்ல எத்தனை பேர் நாற்பத்தஞ்சு பேர் சார் எதிரில் உட்கார்ந்துருக்கிறானே ஒரு கருப்பை அவன் தான் நான் சொன்ன பையன் ஆமா யாரு இங்க அறிவழகன் நந்தான் நந்தான் நான்தான் சரிதானா அது சரி உன் உயரம் என்ன உயரம் உங்களோட நாலஞ்சு கூட இருப்பேன் தாய் சரி சார் நான் கேட்கிற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுன்னு சொல் பகலில் நட்சத்திரம் தெரியுமா தெரியாது சார் பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா தெரியுமே தெரியாது சார் ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னா சார் இவ்வளவு அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலேயே நீ அறிவுக்கு அழகந்தான் அறிவுடாக நிறுத்துறா என்னப்பா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கிய மேல உசிரிய வச்சிருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க

Å oh. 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 oh.